நல்லா புரிந்து கொள்ளும். பழைய ஏற்பாட்டில் கட்டளைகளாய் காணப்படுகிறது, புதிய ஏற்பாட்டில் உபதேசங்களாக அது காணப்படுகிறது. கட்டளைகள் கழித்து கடைசியில் நியாயப்பிரமாணம் புஸ்தகத்திலே பிரமாணங்களாக அது காணப்படுகிறது. இப்படி பிரமாணங்கள் நிர்மூலமடைந்து கிருபையாக இந்த புதிய ஏற்பாட்டில் செயல்படுகிறது. அப்பொழுது பிரசங்கம், தீர்க்க தரிசனம் இப்படியாய் காணப்பட்டது. அப்பொழுது கிரியைகள் வித்தியாசமாக இருந்தது பழைய ஏற்பாட்டில். இப்பொழுது விசுவாசனால் நீதிமான்களாக்கப்படுகிற நீங்கள் கிரியைகளாலும் நீதிமான்களாக்கப்படுகிறீங்க. விசுவாசனால் மட்டுமல்ல, கிரியைகளால் நீதிமான். ஆனால் அந்த கிரியை செய்ய வைக்கிறது தான் உபதேசம். முக்கியத்துவம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கூட்டத்தையும் போஸ்டர் பார்த்து கொண்டு போய் கொண்டிருப்பாங்க ஜனங்க. சுகமாக்குற விடுதலை, அற்புதம் எல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம், எதையும் நான் பரிகசிக்கலை. ஆனால் சபையாரே தெரிந்து கொள்ளுங்க, அது புற ஜாதிகளுக்கென்று முத்தரிக்கப்பட்ட திருஷ்டாந்தப்படுத்தப்பட்ட ஊழியங்கள். தேவனை அறிவதற்கு முன்பு நீங்கள் அத்தகைய திரள்களில் இருந்து ரட்சிக்கப்பட்டு சபையிலே கர்த்தர் உங்களை சேர்த்திருக்கிறார். எந்த மேய்ப்பனும் வரவில்லை, எந்த ஊழியக்காரனும் வந்து ஜெபிக்கவில்லை என்பதெல்லாம் இல்லை. உங்களை கர்த்தர் சபையிலே சேர்க்கிறார். ஆனால் அந்த சபை எப்படி இருக்க வேண்டும் என்றால் உபதேசங்களால் நிறைந்தவளாக இருக்க வேண்டும். இது குடும்பத்துக்கு மிக முக்கியம். இது தெரியாதபடியினால்தான், இந்த உபதேசத்தை குறித்த அந்த அக்கறை இல்லாதபடியினால்தான், இந்த உபதேசத்தை குறித்த அந்த ஆழமான ஞானம் இல்லாதபடியினால் என்ன நடக்கிறது என்றால், திருமண விஷயங்களிலே ஜனங்கள் திசை மாறிவிடுவாங்க. பார்த்தோம் வரன் இல்லை, அல்லது எங்கள் பெண்ணுக்கு இப்போ பிடித்த அல்லது படித்த, எங்கள் மனதுக்கு ஏற்ற, எங்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற ஜனங்கள் இருக்கிறாங்க என்று போய்விடுவாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சபையின் உபதேசம் என்பது புதிய ஏற்பாடில் காணப்படுகிற பொதுவான உபதேசம்தான் அது. ஆனால் அதிலே உபதேசத்தின் அடிப்படையில் போகணும், பாரம்பரியத்தின் அடிப்படையில் போகக்கூடாது. அப்பொழுது வாழ்க்கையில் இருக்கிற சாபங்களெல்லாம் நிர்மூலம் அடையும். திருமணத்தில் சாபங்கள் இருக்கும், நல்லா புரிந்து கொள்ளுங்க. திருமணத்தில் கணவன் மனைவிக்குள்ளே காணப்பட வேண்டிய பரஸ்பரம் நிர்மூலமடைந்து காணப்படும். கணவன் கணவன் வாலிபனை போல் இருப்பான், இந்த அம்மா கன்னிகை போல் இருப்பான். சரீர அளவில் மட்டுமல்ல, மன அளவிலும். பிள்ளைகள் அதிலே வளர்ந்து கொண்டு இருப்பார்கள். பிள்ளைகள் இருக்கிறதுக்காக குடும்பம் நடந்து கொண்டிருக்கும். இல்லாவிட்டால் பிள்ளைகள் இருக்கிறதுக்காக அந்த தாயும் பிள்ளைகள் இருப்பாங்க. கணவன் திசை கெட்டு போய் விடுவான். இதெல்லாம் எப்படி சீர் சமைக்கிறது, சீரடி சீர்படுத்துகிறது என்றால் உபதேசத்தின் மூலம் அந்த சத்திய நிர்மூலம் அடையும். மன்னிக்கவும், உபதேசம் மூலம் அந்த சாப நிர்மூலம் அடையும், சத்தியம் பிரகடனப்படுத்தப்படும். அப்பொழுது சத்தியத்தை அறிகிற பொழுது சத்திய விடுதலை தரும். அப்பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பீர்கள், பின்பு நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். இப்பொழுது ஒரு ஆத்தமனோட விசுவாசம் நிர்பந்திக்கப்படுகிறது. அந்த விசுவாசத்தை வைத்தே கர்த்தர் என்ன செய்கிறார்? முழு குடும்பத்தையும் ரட்சிக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சரி, நாங்கள் விசுவாசிக்கிறோம், ஆனால் ரட்சிப்பு இல்லை. பிரியமான தேவனுடைய ஜனமே,